வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதுங்க. சூப்பராக நம்ம இந்த snacks செஞ்சிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசி ஊற வச்சுக்கலாம். நான் இதுக்கு பச்சரிசி தான் யூஸ் பண்ணுறேன். 2 கப்பு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு 4 ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. உருட்டு உளுந்து தாங்க இது, வெள்ளை கலர் உளுந்து. ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு. இன்னும் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு கூட போடலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் போடுங்க, நான் போடல. அதுவும் நமக்கு நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஊற வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டாங்க. இதை நல்லா தண்ணியை போட்டு ஒரு மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறினதும் நம்ம அரைச்சிக்கலாம். இதை அப்படியே மூடி வைங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. நான் வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இது ஒரு கால் மூடி தேங்காய் நான் துருவி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அரை மூடி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தாங்க தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு அது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியுது எவ்வளோ திக்காக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்க்கலைங்க, அதாவது தூள் வெல்லம் தான் சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லத்தை நல்லா இடிச்சிட்டு சேர்த்து அதில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு பக்குவம்லாம் எதுவும் இல்லைங்க, பாகு பக்குவம்லாம் எதுவும் இல்லை. கரைஞ்ச வண்டி போதும். சேர்த்து நம்ம கலந்துட்டாலும் அப்படியே நம்ம செய்யலாம். இல்லை உங்ககிட்ட வெல்லம் வந்து நல்லா இருக்குது, எந்த வித கல் மண்ணும் இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வெல்லத்தை அப்படியே சேர்த்து கூட நீங்கள் அரைக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதா நம்ம எவ்வளோ திக்காக அரைச்சோம், நம்ம வெல்லம் சேர்த்ததும் எவ்வளோ தண்ணி ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதை குழிப்பணியார சட்டி இருக்குது இல்லையா, அதில் கூட நீங்கள் ஊற்றி நமக்கு குழிப்பணியார மாதிரி கூட சாப்பிட்லாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் வறுத்து சேர்த்துக்கலாம். முந்திரி பார்த்திங்கன்னா நம்ம பக்குவமாக வறுக்கணுங்க, இல்லைன்னா நமக்கு தீஞ்சிரும், நல்லா இருக்காது. நிறைய போட்டிங்கன்னா நமக்கு ஒவ்வொரு வாய்க்கும் அந்த அப்பத்தில் நடுவில் இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இது ஓரளவுக்கு நமக்கு சிவந்ததும் நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா புரிஞ்சு வரட்டும். நான் வந்து நெய் தாங்க சேர்த்தேன். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக சோடா மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நமக்கு புஃப்னு வரும். ஆனால் நான் சோடா மாவுலாம் எதுவும் சேர்க்கலைங்க.
இப்போ எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. அதாவது ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நல்லா சூடானதும் நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு கரண்டி எடுத்து நான் குழி கரண்டியில் ஒரு கரண்டி ஊற்றுறேங்க. பார்த்திங்கன்னா நல்லா பபிள்ஸ் வருது. நீங்கள் அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படியே வந்து நமக்கு பபிள்ஸ்லாம் அடங்கி நமக்கு மேலே வரும். அப்போ நம்ம பொறுமையாக திருப்பி போடலாம். அதாவது நம்ம அதிரசம் செய்யும் போது எப்படி வருங்க அதே மாதிரி தான் இதையும் நம்ம பக்குவமாக திருப்பி போடணும். நீங்கள் தொட்டுட்டிங்கன்னா நல்லா அது பிரித்து பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பொறுமையாக அப்படியே திருப்பி போட்டுருங்க. இப்போது கொஞ்சம் மேலே வெந்திருக்காது. அதனால் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெயை மேலே நம்ம எடுத்து எடுத்து ஊற்றுறோன்னா மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்து வந்துடுங்க. அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான அப்பம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இது இனிப்பு ஒண்டி நீங்கள் அதிகமாக தேவைப்படுச்சுன்னா இனிப்பு கொண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டுங்க. கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சாலும் தீஞ்சிரும். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஆனால் டக்குன்னு தீஞ்சிருங்க. பார்த்து பக்குவமாக எடுத்துக்கோங்க. என்னோடய சேனல் வந்து RSD kitchen tips and ட்ரிக்ஸ்ன்னு இன்னொரு சேனலும் இருக்குங்க. அதில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அந்த சேனலை போய் பாருங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், சேனல் லிங்க்கு. இப்போ பாருங்கள், நான் 3 ஊற்றுறேன். நீங்கள் இது சின்ன சின்னதாக கூட ஊற்றிக்கலாங்க. எனக்கு கரண்டி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால எனக்கு பெருசாக வருது. நீங்கள் சின்ன குழி கரண்டி எடுத்திங்கன்னா நமக்கு சின்ன சின்னதாக வரும். அதுவும் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. அதாவது ஒரு மாதிரி நமக்கு கடிக்கும் போது கொஞ்சம் இழு இழுன்னு இருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நீங்கள் முன்னாடி எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இழு இழுன்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்கு தான் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறேன் சிம்லேயே வச்சு. அவ்வளோதாங்க, நம்ம எடுத்துடலாம். சூப்பரான அப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது குறை இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸும் லைக்கும் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.